இந்த பொண்ண கூட்டு வந்து விட்டானே.
அவளை திருப்பி ஊருக்கு அனுப்பினால் யார் திருமணம் செய்து கொள்வார்?
ஆமா, எப்படி கவலை. இவ யாரா? இவளதான் நான் திருமணம் செய்து கொள்ள போறேன். என்னது இது? என்ன புது விஷயம்?
அடடா, இது முடியாத காரியம். ஊர்ல தலை காட்ட முடியல இவன் பண்ணின வேலைக்கு.
என்னாச்சு இப்படி கோபமா கேக்குற?
எல்லாரும் ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டானா உன் பையனும் கேக்குறாங்க.
அட போய்யா, விடு அந்த பேச்ச.
அப்பா அம்மா கிட்ட கல்யாணத்தை பேசி.
அம்மா அப்பா வேற வீட்டு பொண்ண நம்ம ரொம்ப நாளைக்கு நம்ம வீட்ல வச்சிருக்க முடியாது. ஊர்ல தலை காட்ட முடியல. சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடலாம் முடிவு பண்ணி இருக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? அப்பா, நல்ல யோசனை.
வருண், உங்க அப்பா அம்மா நம்ம கல்யாணத்தை இவ்ளோ சீக்கிரம் நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்கவும் இல்ல. கவலைப்படாத, நீ எல்லாமே சரியாயிடும்.
உன் மேல் நம்பிக்கை இருக்கு.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
எல்லாரும் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட போலாம் வாங்க.
ஆமாங்க, ரொம்ப பசியா இருக்கு.
அப்ப வாங்க, எல்லாரும் கூட போகலாம். திருமணம் முடிஞ்சதும் எல்லாரும் பந்திக்கு போங்க. எல்லாரும் சாப்பிட்ட பின்னாடி அப்புறம் வீட்டுக்கு செல்லலாம்.
கரெக்ட் செய்யுமா, கொஞ்சம் பச்சரிசியா ஓரளவுக்கு எடுத்துக்கோ. அதுக்கு சரி சமமா பாசி பருப்பு எடுத்துக்கோ. சரி அக்கா, நீ கொஞ்சம் போட்டுக்கோ, வெல்லம் போட்டுக்கோ. சரிங்க, புல்லு போட்டுக்கோ. பொங்கல் ரெடியாத்த. சரிம்மா, புது மருமகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவான். நீங்களும் வந்து டைனிங் டேபிள் உட்காருங்க.
சரிம்மா.
எல்லாத்தையும் ஒரு அத்தை, மாமா, அக்கா எல்லாரும் சாப்பிடுங்க. என் முதல் சமையல் இது.
அருமையா இருக்கு மருமகளே, ரொம்ப நன்றி.
ருசியா இருக்கு. நன்றி மருமகளே. நன்றி அத்தை, மாமா. வருண், காப்பி இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டியா? முடிச்சிட்ட போல இருக்கு.
குளிச்சிட்டு எல்லாரோட துணி வாஷ் பண்ணி காய போட்டேன்.
ஆமா, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்ல.
என்னமோ நினைச்சேன், நம்ம மருமக காலையில எந்திரிச்சு சமைச்சு எல்லாரோட துணியை துவைச்சு வேற போட்டு.
ஆமாங்க.
பரவாயில்ல, வருணுக்கு ஒரு நல்ல பொண்ணா கல்யாணம் பண்ணி உங்களுக்கு நம்ம மருமக.
இந்த வார காய்கறிகள் ரொம்ப நல்லா இருக்கு. வாணி சந்தோஷப்படுவா.
ஆமா, இல்ல பச்சரிசி வீட்டுக்கு போய் ஹால்ல வை.
எடுங்க, நான் மூட்டை எடுக்கிறேன். இலை காய்கறி ஷெல்ஃப்ல வைக்கிறேன், பழங்கள் மேஜையில.
இந்த மெடிசன் எடுத்துட்டு போவானே, பாட்டி கிட்ட கொடு.
மெடிசனை தாத்தா பாட்டிக்கு எடுத்துட்டு போ. பிரெட் எடுத்துட்டு போ, பிஸ்கட் எடுத்துட்டு போ. இது அப்பா அம்மாவுக்கு அப்பா ஏதோ நேத்து கேட்டாரு. உருளைக்கிழங்கு பொரிய கூட்டு, கீரை கூட்டு எப்படி செய்யணும்? அந்த பாசி பருப்பு போட்டுக்கிட்டு தக்காளி ஒன்று போட்டு விட்டு வெங்காயம் போட்டு கீரையை அலசி நைசா கட், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொல கொலவென்று வேக வச்சா அப்புறம் கலக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் கல்லக கீரை எப்படி செய்யணும்? அந்த பாசி பருப்பு போட்டுக்கிட்டு தக்காளி ஒன்று போட்டு விட்டு வெங்காயம் போட்டு கீரையை அலசி நைசா கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்ல கொல கொலன்னு வேகணும் வச்சா.
புது லஞ்ச் பாக்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லா வெரைட்டி வச்சிருக்கியா?
ஆமா, அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர வழியில நாம கோவிலுக்கு போயிட்டு வரலாம்.
சரி, அப்புறம் என்ன செய்யணும்? அப்புறம் தாத்தா பாட்டி மெடிசன் வாங்கிட்டு வரணும். நீங்களும் இனிமேட்டு அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யணும். ம் சரி, நான் உதவி செய்யறேன்.
அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர வழியில நாம கோவிலுக்கு போயிட்டு வரலாம்.
அப்புறம் தாத்தா பாட்டி மெடிசன் வாங்கிட்டு வரணும்.
இந்த மக்களுக்கு சாமி பக்தி ரொம்ப ஜாஸ்தி. அங்க ஒரு கிரு வாய்க்கால் வரப்போகுது. ஒரு நாள் நம்ம கிராமத்தை நான் உனக்கு சுத்தி காட்டுறேன்.
அண்ணி, எனக்கு பீட்சா செய்ய கத்து கொடுங்க.
சரி சரி, நான் சொல்லித் தரேன்.
அண்ணன் கிட்ட சொல்லி மைக்ரோவேவ் அவன் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்பவே சொல்லணும், மைக்ரோவேவ்ல பீட்சா செய்யலாம்.
ரொம்ப நல்லது.
பாருங்க, இந்த மாவு நல்லா கலந்துட்டு இருக்கு. ஆமா, ரொம்ப நல்லா வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாமா? கொஞ்சம் எண்ணெய் ஊத்துங்க, மிருதுவா ஆகும். அருமையா செய்றீங்க, பிசைஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது டாப்பிங். பாருங்க, இந்த மாவு எவ்வளவு அருமையா உருண்டையா இருக்கு. ஆமா, இப்ப இத நல்லா பிசைஞ்சு பீட்சாவா மாத்தலாம். நான் மாவு தூர, நீங்க தொடர்ந்து பிசையுங்க. இந்த மாவை அழுத்தி பாரு கொடுங்க. அப்ப டாப்பிங்ஸ் போடுங்க. பாருங்க, இந்த மாவு எவ்வளவு அருமையா உருண்டையா இருக்கு. ஆமா, இப்ப இத நல்லா பிசைஞ்சு பீட்சாவா மாத்தலாம். நான் மாவு தூர, நீங்க தொடர்ந்து பிசையுங்க. இந்த மாவை அழுத்தி பாரு கொடுங்க. அப்ப டாப்பிங்ஸ் போடுங்க. பாருங்க, இந்த மாவு எவ்வளவு அருமையா உருண்டையா இருக்கு. ஆமா, இப்ப பாருங்க, இந்த பீட்சா மாவு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். இப்ப அடுத்தது மாவுல எண்ணெய் தடவலாம். அப்புறம் ஆலிவ் போடலாமா? ஆமா, ருசிக்கு சாஸ் சேர்க்கணும். இந்த புது பீட்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கு. ஆமா, வாசனையே அருமையா இருக்கு. இந்த டாப்பிங் எல்லாம் சூப்பர்.
கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சாப்பிடலாம்.
ஆமா, கண்டிப்பா. இந்த புது டேஸ்ட் பேஸ்ட் பிடிச்சிருக்கானு. மாமா, அத்தை, ராதா, என்னங்க தாத்தா பாட்டி எல்லாரும் வாங்க டைனிங் டேபிளுக்கு. அட ராதா, நீயே செஞ்சியா? ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ராதா, வாங்க சாப்பிடலாம்.
பீட்சா எப்படி இருக்கு சொல்லுங்க. நான் பண்ணினது நல்லா இருக்கும் போ.
லஞ்ச் பாக்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லா வெரைட்டி வச்சிருக்கியா?
ஆமா.
ஆமா, இந்த சூரியன் கொஞ்சம் சூடா இருக்கு.
நம்ம மருமகள் வாணி பீஸா செஞ்சது கிராமம் முழுக்க தெரிஞ்சு போச்சு. கிராமத்துல இருந்தவங்களாம் என்ன விசாரிச்சாங்க?
எங்க மைக்ரோ ஓவன் போட்டி வாங்கியிருக்கீங்களா? அப்ப சந்தோஷம், நம்ம பையன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.